நல்லா இருப்பேன்னு கேக்குறேன்.
நான் எப்ப ஒண்ணு சொல்றேன்?
இப்ப கேட்டீங்களா?
ஒண்ணு இல்லப்பா, என் தாத்தாவே எழுதி வச்சுக்கிறாரு.
ஆ ஆ என்னன்னு?
பாடு தூரு காத நான் செய்ய அதுமை தானாஜ இருக்க. ஆண்டவரை தானோ செய்கின்றேன், பரமானை தானோ செய்கின்றேன்.
கிளம்புறேண்ணா? சரி, நானும் கொஞ்ச நேரத்தில் கிளம்புறேன்.
மாதவா என்ன சொல்லிருக்காரு?
ஆ படு துரியோதனன் செய் அடிமைத்தனத்தை ஜெயிக்க.
ஆம், அவர் என்ன சொல்றாரு? படுகாலத்தை வைக்க போறாங்க,
ஆமா, படு துரியோதனன்.
படுக்க வைக்க போறாங்க. என்னக்கு?
ஏ செவ்வாய்க்கிழமை படுக்க வச்சு பத்து மணிக்கு பத்து மணிக்கு
ஆம், படு துரியோதனன் அடிமைதனை ஜெயிக்க பரமனை.
ஜெயிக்க ஆ தியானம் செய்ய செல்றீங்க.
ஆம், அந்த துரியோதனை வெல்ல வேண்டும் என்றால் தபம் செய்தால் அல்லவோ முடியும்.
ஆகட்டும். ஆ தவம் செய்தால்தான் பரமன் வருவார், பாசுபதம் தருவார்.
மாதவா,
போயிட்டா சாமி, நல்லபடியா போயிட்டோம்.
நான் எப்படி சொல்கின்றேன்?
எப்படி?
மாதவா, தபம் செய்யும் செல்கின்றேன்.
ஆ செல்றீங்க.
போட்டுட்டுமா?
போயிட்டு சாமி, நல்லபடியா போய் வாங்க.
தபம் செய்ய செல்ல வேண்டும் என்றால் அதுக்கு முன்ன போயிருக்கேன் தீர்த்த யாத்திரை.
செல்லனா ஆ தீர்த்த யாத்திரை சென்றீங்க, அது வேறு இது வேறு.
அது வேறு, இது வேறு. தபம் செய்ய செல்ல வேண்டும் என்றால்
தீர்த்த யாத்திரை போனீங்கன்னா நீங்க சும்மா வரல, கல்யாணம் பண்ணீங்க.
உம் நாகலோகம் சென்றேன்.
அங்கங்க ஒரு ஒரு கல்யாணம் பண்ணி. ஆமாங்க, நாகக்கன்னி மருந்தீர்கள், பாண்டிய நாடு சென்றீர்கள், அங்க சித்ராங்கதை மணந்தீர்கள், இது அங்க சுபத்திரை கல்யாணம் பண்ணீங்க.
நாகக்கண்ணியை மணந்தேன். அங்கு ஒரு மகன். துவாரகாபுரி சென்றேன். அங்கே ஒரு மகன்.
அது வேற, இது வேறு, அது வேறு.
இது வேறு. போகின்றார் தாத்தா உரைத்து விட்டார்.
ஆமா ஆ
அர்ஜுனா சென்று வாப்பான்ட்டார்.
ஆமா சரி, கிளம்பியாச்சு.
நானும் கிளம்பிட்டேன். தபத்திற்கு எப்படி செல்வது?
ஆ ஆமா,
வேட போட்டுட்டேன். எப்படி இருப்பது விரதங்கள் அது என்பது தெரியல.
விரதம் இருக்கணும்ல, தெரியல.
இந்த ஊர்ல யாராவது போயிருப்பாங்க அடியாரை பார்க்க.
ஆ பார்க்க.
ஒருவேளை இவங்க யாராவது இருப்பாங்களோ, இவர்களை காணலாம், இவர்களை பார்க்கலாம் என்று பார்க்க சீதாராம் ஐயா காணும்.
ஆ ஆ ஆ ஆ
நமது ஐயா முன்னத்துல தான் ஒருத்தரோட காணும்.
ஆ
இவங்க யாராவது சொல்வார்களா என்று பார்க்கிற ஒருவரையும் காணும்.
ஆ சாமி, ஐயோ ஐயோ, தவம் செய்ய போறீங்க, விரதம் எப்படி இருக்கணும்னு தெரியல உங்களுக்கு, எதை எதை கடைபிடிக்கணும்னு தெரியல.
ஆமாப்பா.
என்ன கேட்கலாம்ல?
என்னப்பா
ஆடா சாமி, நான் கூட தான் விரதம் இருக்கிறேன்.
எப்படி
சபரிமலைக்கு மாலை போடுவேன் நான்.
யாருன்னு?
ஆமா ஆமா, ஐயப்பனை நினைச்சு மாலை போடுவேன்.
சபரிமலை. ஓ, பேரின்பம்.
புரட்ட புரட்டாசி மாசம் மூணாம் தேதி எம்மனா போடுவேன்.
ம்
பெரிய சம்சேரி நிலச்சுவாந்தாரர் பார்த்திபன் மலனூர்ல பெரிய சம்சேரி பாருயா.
ஏண்டா? சரி, உன் வாக்கு பலிக்கட்டும்.
நீங்க நீங்க தான் குருசாமியோ உங்களுக்கு?
அதாவது நானா குருசாமி. ஆமா, ஆனா இந்த நேரத்துல இந்த மாசத்துல இப்ப போய் என் முன்னாடி என்ன கேள.
ம் ம் சாதாரண நாள்.
ஆமா, சாதாரண நல்ல போட்டி என்ன கேள,
ம் அம்மா பார்த்து வேங்கம்மா.
வரும் வாயில அருமையா வரும்.
தம்பி பார்த்து இருக்காரா?
அந்த படுவா எங்க அவன் தாலி இறக்க அவன் தலையை தெரிய எங்க குடிச்சு பத்துங்கிறானோன்னு என் பொண்டாட்டி.
அப்படியா?
இப்ப போய் கேட்டா,
ஏ, அதே கார்த்திகை மாதம்.
புரட்டாசி மாசம் மூணாம் தேதி அவன் மாலை போட்டுன்னு வச்சுக்க, நான் தான் ராஜா வீட்டுல.
ஏ யாருன்னு அப்ப என்ன செய்வாங்க?
ஆமா, அப்ப மரியாதை பார்க்கணும் என் பொண்டாட்டி கொடுத்த.
என்ன செய்வாங்க?
சாமி வாங்க சாமி, அமருங்க சாமி, என்ன சாப்பிட்றீங்க?
வாங்க சுவாமி, ஆமாங்க. ஏந்திரு சுவாமி. ஏ
பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா? சாமி சாமி சாமின்னு வா.
எல்லாருக்கும் நீங்க தான் மாலை போடுறதா?
நான் தான் போறது சாமி.
எவ்வளோ தலையை குடித்தச்சுன்னு
குருதட்சணை ஆயிரம் ரூபாய் வச்சா தான் மாலை போடுவேன்.
இந்த நூறு ரூபாய் செல்லதோ?
எந்த காலத்துல இருக்கிற நீ?
ம் அதை விடுங்க.
அங்கே பார்த்துருவேன் நான் நோட்டு. ஆ விரதம் சிறப்பா இருக்கணும்.
விரதங்கள் எப்படி கடைபிடிப்பது? எப்படி?
அதாவது காலையில எழுந்து நல்லபடியா குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு இட்லி ஆறு வடை
ம் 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 காலை அதான ஒரு பழுதா
காலையில. அதோட ஒரு பொழுது எது பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாது.
மறுநாள் மட்டும்தான் புசிப்பீங்க.
அதே மறுநாளா மதியம் என்ன பண்ணிச்சியா? மதியம் என்ன பண்ணிச்சியா?
மதியம்
மதியம் ஒரு படி அரிசிக்கு மேல தான் சாப்பாடு, கூட்டு பொரியல் ரசம் பாயாசத்தோட சாப்பாடு, அதோட பட்னி, அதோட விரதம்.
சிவ சிவா சிவ சிவா. அதோட அதோட விரதம் முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
ராத்திரியே
இன்னும் இருக்கு.
என்ன சாமியார்? ராத்திரி ஒரு பத்து சப்பாத்தி மேல உள்ள அமிச்சாதான் தூக்கம் வரும்.
ஏ ம்
அது இல்லாம ஒரு டம்ளர் பால்,
ஏ செவ்வாழை
பாதாம் கலக்க சொல்லுவீங்களா?
பாதாம் என்ன என்ன தெரியாது பஞ்சு
இல்லப்பா மாத்தம் சாப்பிடுறியா?
செவ்வாழை.
செவ்வாழை.
ஏ
ஏன்னா ஆ ஆ
என்ன
அத பாலு பாதாம் கோட்டை போட்டு அரிசி போடணும்.
அதான் பால் குடிக்கிறேன்னா பாதாம் போட்டு சாப்பிட்டு இதெல்லாம் அப்படியே தூக்கம் வரலன்னு வச்சுக்க, ஒரு கட்டிங் போட்டு தான் தூங்குவேன்.
ஒரு வேளை அப்படி நித்திர வரவில்லை என்றால் ஏ, சிவா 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 சிவா, இதெல்லாம் தவறென்று உனக்கு தெரியாதப்பா.
எதுக்கு தெரிஞ்ச இவ்வளோ தவறு பண்ணாலும் சரி, அதுன்னு ஒரு மந்திரம் வச்சுக்கிறோம்.
தவறென்று நானு
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களை வச்சுக்கிறோமே, பாக்கெட்ல வச்சுக்கிறோம். என்ன அரே அரே சாமி, என்ன சாமி?
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஐயப்ப மாலை போடாத முன்பு நீ எவ்வளவு நாள் வச்சிருந்தப்பா?
நாலு ஆறா வச்சிருந்தேன், காக்காணி கூட இல்லை.
இப்ப அது
ஏப்பா குருசாமி, எல்லாரும் பதினாறு வருஷமா போனாங்கன்னா ஒரு தென்னை நடுவாங்க.
ஓ ஆ ஆ தென்னங்க நீ எவனா துட்டு கொடுத்து வாங்குறது?
நீ என்னப்பா கண்ணு நட்டுக்கிற? அதனால.